Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில நாம மராத்திய பேஷ்வாக்களோட ஆட்சியை பத்தி பார்க்கலாம். பாலாஜி விஸ்வநாத்துக்கு அப்புறம் அவனுடைய பையன் பாஜிராவ் பேஷ்வாவா நியமிக்கப்பட்டான் அப்படிங்கிறத நாம போன காணொளியில பார்த்தோம். பாஜிராவ் வடநாவலன்ல பல பகுதிகள் மேல போர் தொடுத்து அது எல்லாத்தையும் மராத்திய பேரரசோட இணைச்சான். மேலும் அவன் மாகாணங்களுக்கு தன்னாட்சி அதிகாரத்தையும் கொடுத்தான். இந்தூரோட கோல்கர், குவாலியரோட சிண்டே, நாக்பூரோட போன்சாலே, பரோடாவோட கெய்க்வாட் ஆகிய வம்சங்கள் தன்னாட்சியை பெற்றுக்குச்சு. கிபி 1731ல மராத்திய படைத்தளபதியா இருந்த திரிபக்ராவ் அப்படிங்கிறவன் பேஷ்வாவோட செயல்பாடுகளுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணினான். கடுப்பான பாஜிராவ் திரிபக்ராவை ஜெயிச்சு படைத்தளபதி பதவியும் கைப்பற்றிக்கிட்டான். இதுக்கு முன்னால சாகுஜியால கோகாப்பூர் கோட்டைக்கு விரட்டப்பட்ட ரெண்டாம் சிவாஜி அவனோட தம்பியான ரெண்டாம் சாம்பாஜியால தோற்கடிக்கப்பட்டான். கோகாப்பூர் கோட்டையையும் ரெண்டாம் சாம்பாஜி கைப்பற்றிக்கிட்டான். இந்த நிலையில பாஜிராவ் கோகாப்பூரோட மன்னனா இருந்த ரெண்டாம் சாம்பாஜி கிட்ட சாகுஜிய மராத்திய பேரரசனா ஏத்துக்கிடணும் அப்படின்னு சமரச முயற்சியில ஈடுபட்டான். அது தொடர்ந்து ரெண்டாம் சாம்பாஜி சாகுஜிய பேரரசனா ஏத்துக்கிட்டான். இந்த நிலையில கிபி 1740ல பேஷ்வாவான பாஜிராவ் மரணம் அடைஞ்சான். அவனுக்கு அப்புறம் அவனுடைய பையன் பாலாஜி பாஜிராவ் மராத்திய பேரரசோட பேஷ்வாவா சாகுஜியால நியமிக்கப்பட்டான். இவனோட காலத்துல, அதாவது கிபி 1749ல மராத்திய பேரரசன் சத்ரபதி சாகுஜி மரணம் அடைஞ்சான். சாகுஜி இறக்கும்போது அவனுக்கு மகன் இல்லாததுனால கோகாப்பூர்ல இருந்து ரெண்டாம் சாம்பாஜியோட பையன் ராமராஜனை கூட்டிட்டு வந்து அவனை சத்ரபதியா ஆக்குனாங்க. ஆனா நாட்டோட முழு அதிகாரமும் பேஷ்வா பாலாஜி பாஜிராவ் கிட்ட தான் இருந்துச்சு. சத்ரபதி வெறும் பொம்மையாகவே இருந்தான். தஞ்சை மராத்தியர்களுக்கும் ஆற்காடு நவாப்புக்கும் இடையேயான போர்ல தஞ்சைக்கு ஆதரவா படைத்தளபதி ரகுஜி போஸ்லே தலைமையிலான படைய பாலாஜி பாஜிராவ் அனுப்பி உதவுனான். ரகுஜி தலைமையிலான மராத்திய படை ஆற்காட்டு படையை ஜெயிச்சு அதோட நவாப்பான தோஸ்த் அலிய கொன்னுச்சு. கிபி 1752ல ஆப்கானிய ஆட்சியாளனான அகமது ஷா ஆக்ரா மீது படையெடுத்து வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். மேலும் அவன் பஞ்சாப் பகுதிக்கு தன்னுடைய மகன் திமூரை ஆளுநரா நியமிச்சுட்டு ஆப்கானுக்கே திரும்பினான். இந்த காலகட்டத்துல முகலாயர்களோட ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பணியில மராத்தியர்கள் தன்னிச்சையா, அதாவது முகலாயர்களோட அனுமதியை வாங்காமலே ஈடுபட்டாங்க.
இத ஆரம்பத்துல முகலாய மன்னனான ஷா பகதூர் எதிர்த்தாலும் இறுதியில மராத்தியர்களோட சமரசம் செஞ்சுக்கிட்டான். கிபி 1757ல வங்காளத்தோட நவாப் சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய நிறுவனத்துக்கும் இடையே பிளாசி போர் நடந்துச்சு. பிளாசி போர்ல ஆங்கிலேயர்களை எதிர்கொள்வதற்கு பாலாஜி பாஜிராவ் கிட்ட வங்காள நவாப் சிராஜ் உதவி கேட்டான். ஆனா பாஜிராவ் உதவ மறுத்துட்டான். பிளாசி போர்ல ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சா அது பிற்காலத்துல மராத்திய கூட்டமைப்பையே சிதைச்சிரும் அப்படிங்கிறத பாலாஜி பாஜிராவ் அப்போ உணர்ந்திருக்கல. இந்த காலகட்டத்துல முகலாய ராஜ்யத்துல தொடர்ச்சியா வாரிசுரிமை போர் நடைபெற்று வந்துச்சு. பல்வேறு மன்னர்கள் மாறிக்கிட்டே இருந்தாங்க. மராத்தியர்கள் தங்களுக்கு ஆதரவான ரெண்டாம் ஷா ஆலம் அப்படிங்கிறவனை தில்லியோட மன்னனா அறிவிச்சாங்க. மேலும் பஞ்சாபோட ஆளுநராக இருந்த ஆப்கானிய படையெடுப்பாளன் அகமது ஷாவோட மகனான திமூர் ஷா துரானிய மராத்திய படை தோற்கடிச்சு. கடுப்பான அகமது ஷா கிபி 1761ல திரும்பவும் படையெடுத்து வந்தான். ஹரியானாவோட பானிபட் அப்படிங்கிற இடத்துல பெரும்போர் நடந்துச்சு. இந்த போர் மூணாம் பானிபட் போர் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால குறிப்பிடப்படுது. ஏற்கனவே பானிபட்ல 2 பெரிய போர்கள் நடைபெற்றதால மராத்தியருக்கும் ஆப்கானியருக்குமான இந்த போர் மூணாவது பானிபட் போர் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அகமது ஷா துரானிக்கு ஆதரவா ரோஹில் கண்டியோட ரோஹிலாக்கள் மற்றும் அவந்தியோட நவாப்பான சுஜா உத்தௌலா ஆகியோர் போரிட்டாங்க. மராத்தியர்களுக்கு ஆதரவளிக்க ராஜபுத்திரர்களும் சீக்கியர்களும் முன் வரல. மராத்திய படைய சதாசிவராவ் அப்படிங்கிறவன் தலைமை தாங்கினான். தொடக்கத்துல தில்லியில நிலைச்சிருந்த 15,000 ஆப்கானிய வீரர்களை வெற்றிகரமா துரச்சி அடிச்ச மராத்திய படை பெரும்படையோட வந்த அகமது ஷாவை எதிர்கொள்ள முடியாம மூணாம் பானிபட் போர்ல தோத்துச்சு. 28,000க்கும் அதிகமான மராத்திய படை வீரர்களும் மராத்திய முதன்மை தளபதிகளும் போர்ல கொல்லப்பட்டாங்க. இந்த போரோட தோல்வியால மராத்தியர்கள் பஞ்சாப், காஷ்மீர், தில்லி, தோவா பகுதிகளை ஆப்கானியர்கள்ட்ட இழந்தாங்க. அகமது ஷா துர்ரானி முகலாய மன்னனான ரெண்டாம் ஆலம் ஷாவை தில்லியோட மன்னனா அறிவிச்சிட்டு மன்னனை கண்காணிக்க நஜீப் உத் தௌலா அப்படிங்கிறவனை தன்னோட பிரதிநிதியா தில்லியில வச்சுட்டு ஆப்கானிக்கே போயிட்டான். கிபி 1761ல பாலாஜி பாஜிராவ் மரணம் அடைஞ்சான். அவனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் மாதவராவ் பேஷ்வாவா பதவியேற்றான். மூணாம் பானிபட் போர்னால ஏற்பட்ட இழப்புகளை சரிகட்ட மாதவராவ் ஏகப்பட்ட படையெடுப்புகளை மேற்கொண்டான். குறிப்பா கன்னட நாட்டோட ஐதர் அலிய 2 முறை போர்ல ஜெயிச்சான். அவனோட கர்நாடக படையெடுப்புகள் பத்தியும் மராத்திய பேரரசோட வீழ்ச்சி பத்தியும் நாம அடுத்த காணொளியில பார்க்கலாம். இதுபோல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க நீங்க எல்லாரும் Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.